அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அலைவரிசை நண்பர்களுக்கு வணக்கம். நமது அழகிய தமிழில் கல்வி என்ற சொல்லை நாம் பயன்படுத்திட்டு இருக்கோம்ல, இந்த கல்வி என்ற சொல்லுக்கான மூலமும் காரணமும் என்ன இதுவரையிலும் தெரிஞ்சுக்கலன்னா இப்போ அதுக்கான காரணம் என்னன்னு பார்ப்போம். இந்த உலகில் உள்ள எந்த மொழியிலும் இல்லாத சிறந்த வரலாற்று பெருமை தமிழில் உள்ள சொற்களுக்கு உண்டு. வரலாறு என்ற சொல்லில் மனித இனம் ஆற்றின் வழியில் பயணப்பட்டு வந்ததை தெளிவுற உலகிற்கு ஒரே சொல்லில் உணர்த்திய உண்மையை முன்பே நாம் கண்டோம். அதை போலவே நம் கல்வி என்ற சொல்லும் மிக தொன்மையான ஒன்று என்று நாம் சிந்தித்து பார்த்ததுண்டா? இங்கு வரும் இந்த படங்களை உற்று பாருங்கள். இது ஆதி மனிதன் குறித்த படங்கள். இந்த ஆதி மனிதன் என்னென்ன செய்கிறான், எதை கொண்டு செய்கிறான் என்பதை சற்றே உற்று நோக்குங்கள். இந்த படங்களில் காணப்படும் காட்சிகள் அனைத்தும் நம் சிறுவயது முதலே நாம் அறிந்த ஒன்றே. இந்த படங்களிலிருந்து கிடைக்கும் செய்தியே நமக்கு கல்வி என்ற சொல்லுக்கான பெயர் காரணத்தை அழகாக தருகின்றது. பார்த்தீர்களா? ஆம், ஆதி மனிதன் தன் அடிப்படை தேவையான உணவின் தேவைக்கு வேட்டையாட, இரவில் தன் பாதுகாப்பிற்காக தீயை மூட்ட, இறந்தவர்களின் நினைவிடத்தை குறிக்க, தங்கள் எண்ணங்களில் உள்ளதை உருவங்களாக எழுத்துருக்களாக வெளிப்படுத்த என்று அனைத்திற்கும் கற்களையே பயன்படுத்தி வாழ்ந்தான். தன் வித்தை அனைத்திற்கும் கற்களை பயன்படுத்தியவன் தன் அடுத்த தலைமுறை சிறப்புற வாழ அந்த கற்களை கையாளும் வித்தையை கற்றுக் கொடுத்தான். வாழும் கலை அனைத்திற்கும் மூலப்பொருள் கல் என்று உணர்ந்து கற்களை கையாள சொல்லிக் கொடுக்க தொடங்கியதன் நீட்சியே கல்வி எனும் சொல். இதுவே இன்றைய தலைமுறை வரை நாம் பேசும் ஆதி மனிதனின் சொல். உலக மொழிகள் எதிலுமே கற்களோடு தொடர்புடைய படிப்பு குறித்த சொற்கள் காணப்படுவதில்லை. அந்த சிறப்பு நம் அன்னை தமிழ் ஒன்றிற்கே உண்டு. கல் என்றால் என்னவென்று அனைவருக்கும் தெரியும். வி என்றால் உயர்வு. கல்வித்தல் உயர்ந்த நிலையை அடையச் செய்யும் என்பதையும் இச்சொல் நமக்கு விளக்குகின்றது. கல்வியில் உயர்ந்த ஆதி மனித தொன்மையின் வரலாற்று சொற்களை கொண்ட தமிழின் நிலையும் தமிழனின் நிலையும் சற்றே சிந்தித்து பாருங்கள்.
இவ்வளவு தொன்மையான மொழியை காப்பது தமிழராகிய நம் ஒவ்வொருவரின் தனிப்பட்ட கடமையில் ஒன்றாகும். தமிழரின் வரலாற்றை தேடுங்கள். இன்று வரை நமக்கு கையளிக்கப்பட்ட இந்த தொன்மையான மொழியை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல தமிழில் பெயர் வையுங்கள். இதன் பெருமையை நம் பிள்ளைகளுக்கு கடத்துங்கள். அதற்கு அவர்களோடு இதை குறித்தெல்லாம் பேசுங்கள். வாழ்க தமிழ், ஓங்குக தமிழர் ஒற்றுமை. நன்றி.